வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, இனி ஆட்டம் உங்களுடைய கையில். இனி ஓடத் தேவையில்லை, ஒளிய தேவையில்லை, யாரிடமும் கையேந்தி நிற்க தேவையில்லை. பணம் முதல் பாசமான உறவுகள் வரை உங்கள் கைக்கு வரப்போகிறது. காரணம் சனிவனுடைய வக்ரம், மேலும் உங்க ராசிநாதனுடைய ஆட்சி. இந்த இரண்டு விஷயத்தினுடைய பலன்களை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கலாம். சேனல் போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர்ற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷத்தில் பிறந்த நண்பர்களே, மேச ராசியில மே மாதத்திற்கு முன்பு வரை குருவான் ஜென்மத்தில் இருந்தாரு. அதுக்கப்புறம் இடப்பெயர்ச்சி அடைஞ்சு அவர் போயிட்டாரு. இரண்டாம் வீடான ரிஷபராசியில தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு இருப்பது நல்லதுதான். ஆனா இருந்தாலும் உங்களுடைய மேசராசிக்கு பதினொன்றாம் வீட்டுல கும்பத்தில் இருந்த சனிவான் மூன்றாம் பார்வையா உங்களை பார்த்தார். அதனாலே கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் காசு பணம் வர்ற மாதிரி தெரியும், ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். சில பேர் நல்லவங்களா தெரிஞ்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு நல்லது பண்ணுவார்களா, உங்க கைக்கு அந்த காசு வருமா, அந்த காசு பணத்தை நீங்க அனுபவிப்பீங்களா, வேலை உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ற வரும்போது இறுதி கட்டம் அப்படின்றத தீர்மானிக்கும் போது அதுல ஏமாற்றம் தான். காரணம் சனிவனுடைய பார்வை, மூன்றாம் பார்வை உங்கள் மீது இருந்தது. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனிவனுடைய வக்ரம் அப்படின்றது ஏற்பட போகுது. வக்ரம்னா அந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி வரை சனி பகவான் கும்பராசியிலேயே புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்தை நோக்கி பின்னோக்கி பயணிக்க போறார். அப்ப பார்வை கண்டிப்பா மாறுது. சனி பார்வையால் ஏற்பட்ட கெடுதல் நடக்காது. மேலும் உங்களுடைய மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் மீனத்துல ராகுவோடு இணைந்து அமர்ந்திருந்த அந்த செவ்வாய் மே மாசம் முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி அடைஞ்சு அப்படியே உங்களுடைய ராசிக்கு வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க வர்றார். சோ இந்த அமைப்பு உங்களுடைய தலைக்கு வந்த பிரச்சனைகளை தவிடுபடியாக்கும். உங்கள் மீது யார் பழி பாவம் குற்றம் சொல்றாங்களோ அவர்களிடமிருந்து நீங்கள் தப்பிப்பீர்கள். யார் உங்களுக்கு கெடுதல் பண்ணாங்களோ அவங்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடும். மேலும் நிலவரவு உண்டு, சகோதரர்களால் நன்மை ஏற்படும். வம்பு வழக்கு பிரச்சனைகள்ல உங்களுடைய முடிவுதான் இறுதி தீர்ப்பாக அமையும். பயந்து ஓடி நீங்களும் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி முடிப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்வீங்க. இந்த நேரத்துல கடவுளும் அரசாங்கமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள்ல எந்த வேறுபட்ட வம்பு வழக்கு பிரச்சனையா இருந்தாலும் முடிச்சிருங்க, அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மேலும் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார் உங்க ராசிநாதர். அதனால வேலை முதல் பணம் வரை உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், அது வசூலாகும். சில பேர்த்துக்கு சமூக சேவை, காவல்துறை, இராணுவத்துல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு மற்றும் இபி சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் அமையும். ரியல் எஸ்டேட் வியாபாரம், விவசாய துறைகள்ல நல்ல ஒரு லாபம் பார்க்க முடியும். அச்சு ஆபீஸ், பிரிண்டிங் சம்பந்தமான மிஷின் மற்றும் மரம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல விதத்தில் கைகூடி வரும். ஹோட்டல் சம்பந்தமான வியாபாரம் வச்சிருந்தா அந்த தொழில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரால் ஏற்பட்ட வழக்குகள் பிரச்சனை சரியாகும். இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மேலும் இந்த ஒரு நேரத்துல தவறாமல் முருகனுடைய வழிபாடு அவ்வப்போது பண்ணிக்கோங்க. அதுவும் பழனி சென்று முருகனுடைய வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. அப்படி செல்ல இயலாதவர்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருக ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் சென்று எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து முருகனை வணங்கிவிட்டு வரும் பொழுது எதிர்பாராத பெருஞ்செல்வம் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு உண்டு. மறைமுகமான வழியிலும் வரவேண்டிய பூர்வ சொத்து வழியிலும் பணவரவும் சொத்துக்களும் உங்களுடைய கைகளுக்கு வரப்போகின்றது. அதோடு சேர்த்து பிரிந்த உறவுகளும் வந்து சேருவார்கள். சரிங்களா? இப்படிப்பட்ட நிலைப்பாடு நடக்கும் போது வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. இந்த பலனெல்லாம் நவம்பர் பதினஞ்சு வரை மட்டுமே. ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த காலம் சரியாக இருக்கும்போதே உங்க காரியத்தை சாதிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.